TNPSC போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா உயிரளபெடை, ஒற்றளபெடை. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு டாபிக் தமிழ் கிளாஸஸில் பார்த்துருக்கோம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அடுத்ததாக முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். அது முதல் எழுத்துனா என்ன, சார்பெழுத்து என்னன்னா நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சார்பெழுத்தில் பத்து வகை இருக்குது. அந்த பத்து வகையில் உயிர்மை ஆயுதம் நம்ம ஆல்ரெடி கிளாஸில் பார்த்துட்டோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரள அளபெடை அப்படின்னா என்னன்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அளபெடை அப்படின்னா நீண்டு ஒலித்தல்னு சொல்லுவாங்க. நீண்டு ஒலித்தல், ஒரு சொல்லை வந்து நம்ம நீண்டு ஒலிக்கும் போது அதை அளபெடுத்தல்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது, உயிரளபெடை, ஒற்றளபெடை. அந்த உயிரளபெடை அப்படின்னா என்னன்றது பார்க்கலாம். உயிரளபெடைனா செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடைன்னு சொல்லுவாங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா செய்யுளின் முதல்ல வரும், இடையில வரும், இறுதியில் வரும் உயிரளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நீண்டு ஒலிக்கிறதுக்கு உதவுது என்னன்னா நெட்டெழுத்துக்கள். நெட்டெழுத்துக்கள்னா நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நெடில் எழுத்துக்கள் இங்கே பாருங்கள் எக்ஸாம்பிள். இப்போ இந்த மான்றதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இம்மு ப்ளஸ் இம்மு ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாங்களா? இப்போ அந்த ஆன்றது நெடில் எழுத்து. அந்த நெடில் எழுத்து நீண்டு ஒலிக்கும் போது அதன் அருகில் அதன் இனமான குறில் எழுத்துக்கள் வரும். ஆக்கு இன எழுத்து என்னது? ஆ. அப்போ வந்து இதைத்தான் பார்த்தீங்கன்னா அளபெடுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து முதலில் இடையிலும் இறுதியிலும் வரும். உயிரளபெடையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப் இருக்குது. அந்த மூணு டைப்பில் முதல் டைப்பு, முதல் வகை செய்யுளிசை அளபெடை, இரண்டாவது இன்னிசை அளபெடை, மூன்றாவது சொல்லிசை அளபெடை. இதில் செய்யுளிசை அளபெடையை இசை நிறை அளபெடைன்னு சொல்லுவாங்க. வாங்க செய்யுளிசை அளபெடைன்னா என்னென்னு பார்க்கலாம். செய்யுளிசை அளபெடை, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். செய்யுளில் ஓசை குறையும் போது ஒரு சொல் வந்து உணர்வுபூர்வமாக இல்லாதப்ப நான் அம்மான்ற வார்த்தையை நம்ம அம்மான்னு கூப்பிட மாட்டோம், உணர்வுபூர்வமாக தான் நம்ம கூப்பிடுவோம். அப்படி செய்யுளின் ஓசை வந்து குறையும் போது அதை உணர்வுபூர்வமாக நீட்டி ஒலிக்கும் போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்யுளிசை அளபெடை வருது. அதாவது ஓசை குறைவாக இருக்க செய்யுளை ஓசை அதிகமாக நீட்டி ஒலிக்கும் போது நமக்கு செ செய்யுளிசை அளபெடை வந்து தோன்றுது. அதை இசை நிறை அளபெடை என்று சொல்லுவாங்க. இதில் மெயினான பாயிண்ட் இதுதான் பார்த்துக்கோங்க. செய்யுளின் ஓசை குறையும் போது, இது பாயிண்ட் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓசை குறையும் போது மட்டும்தான் நம்ம இசைநிறை அளபெடை வரும். இதற்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பாருங்க பக்கத்தில் ஓதல் வேண்டும் மொழி முதல்ல வந்திருக்கு. உரார் குறுநோய் மொழியிடை, நல்ல படா பறை மொழி இறுதி. ஓதல் வேண்டும் அப்படின்னா இல்லை ஓதல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து செய்யுளின் ஓசை குறைவாக இருக்குது. அதை அளபெடுத்து வரும்போது, நெட்டெழுத்தானது அளபெடுத்து வரும்போது அதன் அருகில் குறில் எழுத்து வருது. இப்போ ஓக்கு வந்து இன எழுத்து குறிலான ஓ, சரிங்களா? இப்படி வரும்போது இது வந்து அளபெடுத்தல் நடைபெற்றிருக்குதுன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது இன் இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபெடையில் என்ன பார்த்தோம்? செய்யுளில் ஓசை குறையும் போது தான் அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே இன்னிசை அளபெடையில் செய்யுளின் ஓசை குறையாத போதும் வந்து அளபெடுக்கும். அது எதுக்காக அளபெடுக்கும்னா அது இனிய ஓசைக்காக அளபெடுக்கிறாங்க. அதாவது இது ஒரு பாடல், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மலை. இப்போ இது வந்து நெடில் எழுத்தாக இருக்குது. என்ன போட்டிருக்காங்க? குறில் நெடிலாகி அளபெடுப்பது. இது நெடில் எழுத்தாக இருக்குது. எப் எதுக்காக நெடில் எழுத்து வந்திருக்குன்னா ஒரு இனிய ஓசைக்காக. இது நார்மலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லா மலையினே போட்டிருக்கலாம். பட் இனிய ஓசைக்காக அந்த குறில் எழுத்தை வந்து இந்த தூன்ற குறில் எழுத்து தூ தூன்னு மாறி நெடிலாக மாறி அளபெடுக்குது. அதைத்தான் பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபெடைன்னு சொல்லுவாங்க. இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது தான் இன்னிசை அளபெடைன்னு சொல்லுவாங்க. மொதல் வந்து மொத பார்த்த வகையில் ஓசை குறையும் போது தான் நம்ம வந்து அளபெடுக்கும். இங்கே வந்து ஓசை குறையாத போதும் அளபெடுக்கும். இது இணைய ஓசைக்காக வந்து அளபெடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு உணர்வுக்காக அளபெடுக்கும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச்சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். இங்கே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உரணசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளேன். இதில் நசை அப்படின்னா விருப்பம்னு சொல்லுவாங்க. இந்த நசைனா பெயர்ச்சொல் வகை. இந்த பெயர்ச்சொல் வகை விரும்பிய என்னும் பொருள் தருவதற்காக நசை என அளபெடுத்தது. இந்த நசைன்றது பெயர்ச்சொல். அந்த பெயர்ச்சொல்லானது அந்த வினையெச்சமாக மாறும்போது அது சொல்லிசை அளபெடை என்கிறோம். சரிங்களா? சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும்னா ஈன்னு நமக்கு இந்த ஈன்னு வந்திருக்குங்களா, இந்த ஈன்னு வந்துட்டாலே அது சொல்லிசை அளபெடை தான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வகை பார்த்தாச்சு உயிரளபெடையில். அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா இது வந்து அளபெடை, உயிரளபெடைன்னு சொல்கிறாங்களா? அளபெடைனா நீண்டு ஒலிக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உயிரளபெடைனா என்னென்னா உயிரெழுத்துக்கள் மட்டும்தான் இது அளபெடுத்து வரும். உயிரெழுத்துக்கான நெடில் எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள், அது நினமான குறில் எழுத்துக்கள், இந்த உயிரெழுத்துக்கள் மட்டும் வருவதால் இதை உயிரளபெடைன்னு சொல்கிறாங்க. ஒற்றளபெடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்துள்ளது. உயிரளபெடையில குறில் நெடில் எழுத்துக்கள் வரும், உயிரெழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஒற்றளபெடையில மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் வருவதுதான் ஒற்றளபெடையாகும். அதே போல மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இங்கே வருவதில்லை, ஒரு பத்து மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு இவ்வு ஈ இல் இல் இந்த பத்தும் அது இல்லாமல் ஆயுத எழுத்து மட்டும்தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அளபெடுக்குது. அளபெடுத்தல்னா என்ன சொல்லியிருக்கேன்? நீண்டு ஒலித்தல். ஒரு செய்யுளை வந்து உணர்வு இல்லாமல் சொல்கிறதுக்கும் உணர்வு பூர்வமாக சொல்கிறதுக்கும் நீண்டு ஒலித்தா அது உணர்வு பூர்வமாக மாறும். நார்மலாக வந்து பேசினா அது நார்மலாக தான் இருக்கும். அது நீண்டு உணர்வு பூர்வமாகவும் ஒரு இனிய ஓசைக்காகவும் பேசும்போது தான் அளபெடுத்தல் நடைபெறுகிறது. இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். இது வந்து எங்கிறைவன் சொல்லி சொல்லியிருக்கலாம், இதுவும் எக்கிழங்கே கையரா இன்னுயிர்னு சொல்லியிருக்கலாம். பட் வந்து உணர்ச்சி பூர்வமாகவும் கொஞ்சம் நீண்டு ஒலிக்கும் போது தான் இங்கே வந்து அளபெடுத்தல் நடைபெறுகிறது. எங்கின கிறைவன் எக்கிழங்கிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் இந்த டாப்பிக்கில். நம்ம போக போக பார்த்தீங்கன்னா வகுப்புகளில் இன்னும் தெளிவாக வந்து பார்ப்போம். இப்போ ஜஸ்ட்டு பேசிக் தான் உங்களுக்கு நடத்துகிறேன். போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் டீப்பாக வந்து ஒவ்வொரு இதாக நடத்தும். நம்ம சிலபஸ் பேஸ் பேஸில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் தான். புணர்ச்சி விதிகள் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா பிரித்தெழுதுகள், சேர்த்தெழுதுகள் இதுக்காக தான் யூஸ் ஆகுது. இருந்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் பேசிக் படிக்கிறது புணர்ச்சி விதிகளுக்கு இந்த பேசிக்லாம் தேவைப்படுது. பல பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். பட் சில பேருக்கு பேசிக்லாம் தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த கிளாஸஸ்லாம் போய்கிட்டு இருக்குது. அதனால் என்ன ஸ்லோவாக இருக்குது, இது பரீட்சைக்கு தேவையில்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. போக போக நம்ம வந்து எல்லாமே நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் நான் இன்னும் ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். செய்யுளிசை அளபெடைன்னா சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்து தான் வரும். மூன்று முதல் நான்கு எழுத்துக்கள் தான் வரும், அதுக்கு மேலே வராது. அதே மாதிரி இன்னிசை அளபெடைனா நாலு எழுத்துக்களுக்கு மேலே தான் வரும். சொல்லிசை அளபெடைனா ஈன்ற வார்த்தை எழுத்து வரும். இந்த வார்த்தைகள் வந்தாலே பார்த்தீங்கன்னா இந்தந்த அளபெடை தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அது ஒற்றளபெடை ஈஸி தான். ஒற்றளபெடையை பொறுத்த வரைக்கும் மெய் எழுத்துக்களும் ஆயுத எழுத்து வந்து நீண்டு ஒலித்த ஒலித்தால் அது ஒற்றளபெடைன்னு சொல்லுவோம். அடுத்தடுத்த கிளாஸில் என்ன டீப்பாக பார்க்கலாம். ரொம்ப நன்றி.